மற்றும் ஒரு அண்மைச் செய்தி வெளியாக இருக்கிறது. சவுதி அரேபியாவில் நிகழ்ந்த பேருந்து விபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 45ஆக அதிகரித்திருப்பதை தற்போது நாம் அண்மைச் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சவுதி அரேபியாவில் நடந்த பேருந்து விபத்தில் 44ஆக இருந்த பலி எண்ணிக்கை தற்பொழுது 45ஆக இது தகவல் வெளியாகி இருக்கிறது. மெக்காவிலிருந்து மதீனாவிற்கு சென்ற பேருந்தில் 46 பேர் பயணித்த நிலையில் 45 பேர் பலியாகி இருப்பதாகவும் ஒருவர் தீவிர சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருப்பதை தற்போது நாம் அண்மைச் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மதீனா பேருந்து விபத்து தொடர்பாக பலி எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. 46 பேர் பயணித்த பேருந்தில் 45 பேர் உயிரிழந்து விட்டதாகவும் ஒருவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருப்பதை தற்போது நாம் அண்மைச் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். யோகேஸ்வரன், மதீனா பேருந்து விபத்து தொடர்பாக பலி எண்ணிக்கை மேலும் அதிகரித்திருக்கிறது, கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
சண்முகவேல், சவுதி அரேபியாவில் உள்ள மெக்காவுக்கு சென்ற இந்தியர்களுடைய பேருந்து விபத்துக்குள்ளானது 42 பேர் உயிரிழந்தார்கள் என்று இன்று காலை செய்திகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் இவர்கள் பெரும்பாலானோர் தெலுங்கானா மாநிலத்தை சேர்ந்தவர்கள் என்ற தகவல்களும் வெளியாகி இருந்த நிலையில இது குறித்து தெலுங்கானா மாநில காவல் ஆணையர் VC Sajjanar சற்று நேரத்திற்கு முன்பாக செய்தியாளர்களை சந்தித்து இது குறித்து விளக்கம் என்பதை அளித்திருக்கிறார். அதில் தெலுங்கானா மாநிலத்திலிருந்து கடந்த 9ஆம் தேதி 54 பேர் ஜெட்டாவுக்கு பயணம் செய்திருக்கிறார்கள். மெக்கா பயணத்திற்காக 54 பேர்ல 4 பேர் நேற்றைய தினமான ஞாயிற்றுக்கிழமை மதீனாவுக்கு தனி கார்ல பயணம் செய்திருக்கிறார்கள். மீதமுள்ளோர் பேருந்து மூலமாக செல்வதற்கு திட்டமிட்டிருந்த நிலையிலே 4 பேர் தனிப்பட்ட காரணங்களுக்காக மக்காவிலே உள்ள இருக்கக்கூடிய விடுதியில் தங்கியிருக்கிறார்கள். மீதம் இருக்கக்கூடிய 47 பேர் மட்டும் பேருந்து மூலமாக மதீனாவிற்கு புறப்பட்டிருக்கிறார்கள். மதீனாவுக்கு சுமார் 25 கிலோமீட்டருக்கு முன்பாக இவர்கள் சென்று கொண்டிருந்த பேருந்து சென்று கொண்டிருந்த போது எதிரே வந்த டேங்கர் லாரி மீது மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இதுல சில நிமிடங்களிலே பேருந்து முழுவதும் தீப்பற்றி எரிந்ததன் காரணமாக இந்த விபத்துல பலர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்பதை காவல் ஆணையர் தெரிவித்திருக்கிறார். இதில் ஏற்கனவே ஊடகங்கள் 42 பேர் என்ற தகவல்களை வெளியிட்டிருந்த நிலையில காவல் ஆணையர் அதில் ஒரு சிறு திருத்தங்களை செய்து விளக்கங்களை எல்லாம் வழங்கியிருக்கிறார்கள். இதுல இந்த பேருந்துல மொத்தம் 46 பேர் பயணம் செய்திருந்த நிலையில 45 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார்கள். ஆனால் முகமது அப்துல் ஷேஷாப் என்ற ஒருவர் மட்டும் இந்த விபத்திலிருந்து தப்பி இருக்கிறார். அவர் சவுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை என்பதை வழங்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 9ஆம் தேதி இவர்கள் அனைவருமே புறப்பட்டிருந்த நிலையில மெக்கா பயணத்தை நிறைவு செய்து நவம்பர் 23 அன்று தெலுங்கானா மாநிலம் திரும்புவதற்கும் திட்டமிட்டிருந்தார்கள். அதற்கு முன்பாகவே இவ்வளவு பெரிய துரதிருஷ்டவசமான விபத்து நடந்துவிட்டது என்பதையும் தெலுங்கானா காவல் ஆணையர் தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த பலி எண்ணிக்கை என்பது 45 5ஆக உயர்ந்திருக்கிறது. ஒருவர் மட்டும் தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் சவுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது என்ற விவரங்களையும் தெலுங்கானா காவல் ஆணையர் செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக வெளியிட்டிருக்கிறார். சண்முகவேல்,
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.